Welcome to
Welcome to Kolaru Nanbargal. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படித்த ஸ்கூலில் தான் இருக்கிறோம்.
பள்ளிக்கூடம்
ஸ்கூலுன்னு சொல்லுவோம், படிச்சா அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு கூடாது.
ஸ்கூலு நாங்கள் ஒன்றாவது எத்தனாவதுலேருந்தா படித்தோம்?
ஒன்றாவது
ஒன்றாவது இந்த பக்கம், அங்கேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே தான் படித்தோம்.
ஆறாவதுலேருந்து
இது எங்கள் ஸ்கூலு. இங்கே வந்து ஆடு மாடுலாம் மேயுது.
நாங்கள் பண்றது இப்போ அதுதான் காட்டுங்க. அதே அதெல்லாம்
மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
இது இல்லை, ஆடு மாடு மேய்க்கிறதுக்குலாம் வரல, வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துருக்குறோம். நாங்கள் பர்மிஷன்லாம் கேட்க வேண்டியதில்லை, ஏன்னா எங்கள் ஸ்கூலு நாங்கள் தான்.
கேஸ் ஆனாதான் தெரியும்.
நாங்கள் எங்கள் மெமரிஸை வந்து ஷேர் பண்ண போகிறோம், வாங்க.
போகலாம் வாங்க.
இப்போ வந்து இங்கே ஒரு பில்டிங் இருந்துச்சு. இங்கே தான் வந்து நாங்கள் ஆறாவது படித்தோம்.
ஆறாவது படித்த பில்டிங் இப்போ பில்டிங் இல்லை.
கட்டடத்தையே காணோம்.
எப்படி குப்பையா இருக்குது, குப்பைகள் கொட்டுற இடமா மாறிடுச்சு இப்போ.
பசுமை படை, பசுமை படையில நாங்கள் செடி வச்சிருக்கிறோம்.
பசுமை படை
இதெல்லாம் நாங்கள் வச்ச மரம் தான், காமிடா மரத்தை. உண்மையாக நாங்கள் வச்சோம். நாங்கள் வச்ச மரத்தெல்லாம் பின்னாடி பார்க்கலாம், காமிக்கிறோம்.
தினம் மரத்துக்கு தண்ணி வேணா ஊற்றுவான், உப்பு தண்ணி தினம் ஊற்றுவான்.
ஏமாத்திட்டு வருவோம் கிளாஸ்ல,
அப்படி
ஏமாத்திட்டு வந்து ஊற்றிட்டு இருப்போம் தண்ணி.
ஆமாம்,
அது போட்டு
அப்படி சுத்து.
கொஞ்சம் கை வண்ணத்தை காட்டுறோம்
நீங்க எந்த ஸ்கூலுக்கு போனாலும் இந்த மாதிரி சிற்பங்கள் செதுக்கியிருப்பாங்க.
பாருங்க. மனோஜ் சூப்பர் மனோஜ்னு எழுதி வச்சிருக்கிறான்.
இதெல்லாம் பார்த்துட்டு பள்ளிக்கூடத்துலேருந்து அவனை கூப்பிட்டு பெயிண்ட் அடிச்சு தர சொல்லுங்க.
சூர்யா வந்து சூர் சுருன்னு மட்டும் எழுதி வைக்கிறேன் பாருங்க.
சுருன்னு இல்லை குருன்னு இல்லை
சுரு
சூர்யா சுருன்னு எழுதிக்கிறாரு.
சுர்ராமா.
இது வந்து நம்மளோட அண்ணன், இது எம்எஸ் இது.
ஏய் யுவராஜ், எம் எஸ் யுவராஜ். எந்த ஸ்கூலுக்கு போனாலும் இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. ஏன்னா இதோட இது வந்து உலக வழக்கம்.
ஆமா, காதல் போட்டு ஆட்டு போட்டா
இருங்க இருங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்து என்னோட பேர் இங்கே இருக்குது,
வெங்கடேஷ்.
மறைக்கிறாரு.
தேவையில்லாததெல்லாம் காட்டுறது இல்லை.
ஜூம் பண்ணிருங்க நல்லா.
இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்கூல்ல இருந்து பெயிண்ட் அடிச்சு தர சொல்லிருங்க. நம்ம பேர்ல கிடையாது இதெல்லாம்.
இவர் பேர் வினோத்குமார், இவர் ஒரு மெம்பரு.
இது வந்து என்ன வினோத்? உனக்கு ரொம்ப பிடிச்ச ரூம் இது. வினோத்துக்கு ரொம்ப பிடிச்ச ரூம் இது. நம்பர் இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்செல்லாம் மறக்கவே முடியாது.
எல்லாரும் பிடிச்ச ரூம்.
எங்க வாத்தியார் இங்கதான் இருந்தாரு, பிடி சாரு.
நாங்கெல்லாம் வந்து எல்லாம் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம். அதனால எல்லாம் ஒரே இதாக சொல்லிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒரே ஸ்கூல் தான்.
ஒரே ஸ்கூல்ல எல்லாம் ஒண்ணுதான்.
போட்டு புலம் தெரியும் உள்ள வச்சுட்டு ஒரு சூருள் பொருள் எழுதலைன்னா
மா சூர் எப்படி தான் கட்டி பிடிச்சிக்கோ. ஐயோ விழுந்துருக்குங்க.
இங்க வாங்க, இப்படி கட்டி பிடிச்சிக்கணும்.
இப்படி கட்டி பிடிச்ச
ஏதாவது தப்பு பண்ணா இப்படி கட்டி பிடிச்சிக்கணும். இங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் விழுகும்.
இப்ப இருக்கிறவங்களுக்குள்ள யாரும் அடியே உழுகிறது இல்லை.
அடி விழுகிறது இல்லை, அடி கம்மியாயிடுச்சு.
அதனால நல்லா ஜாலியா இருக்கிறாங்க.
அந்த அடி அடிச்சனால தான் நம்ம ஒழுங்கா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு எந்த ஒரு பழக்கம் இல்லாமல் கம்முன்னு இருக்கிறோம்.
நல்லா வாங்க வேலையை பார்த்துருக்குறோம்.
அடி அடி சும்மா நினைச்சா கடி அடி கரெக்டாக.
சரியான அடி விழுகும்.
பட்டை கிளம்பிடுவாங்க.
இப்போ வந்து திறக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சார் இல்லாம
சார்ல அவர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ரிட்டையர்ட் ஆகல, சாரி, எங்க டிரான்ஸ்ஃபர்
ரிட்டையர்ட் ஆகல, டிரான்ஸ்ஃபர்
டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு. வந்துருவேன்னு சொன்னாங்க.
சாரு இல்லாம இந்த ஸ்கூலே கொஞ்சம் இதாயிருச்சு.
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இங்கே சார் ஏதாவது கொடுப்பாங்க, சத்து மாவுலாம் கொடுப்பாங்க.
ஆமா,
சத்து மாவோட உருண்டை பிடிச்சி தின்னுட்டு அங்கே காமிங்க ப்ரோ. ஏதாவது வந்துச்சுன்னா இங்கேயே பாத்ரூம் இருக்குது, அப்படியே போயிருக்கோம்.
நமக்கெல்லாம் சத்துமாவு நமக்கு கொடுப்பாங்களா?
இல்லை, அத்லெட் அத்லெட்
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, மழை வந்தா கொடுப்பாங்க. ரேரு.
பிரிப்பாங்க, அத்லட் கேர்ள்ஸுக்கு கொடுப்பாங்க.
அத்லெட் கேர்ள்ஸுக்கு கொடுப்பாங்க.
அதெல்லாம் திருடி
நாங்கள் என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம். சாப்பிட்டு சொல்லிடுவோம், நாங்கள் போயிட்டு டேய் தண்ணி ஊற்றிட்டு வாங்கடாம் பாரு, ஊற்றிட்டு வந்துடுவோம்.
அதாவது வந்து அத்லெட் கேர்ள்ஸ் வந்து இவருக்கு ரொம்பவுமே பிரியம்.
அது கிளாஸ் கேர்ள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்குவாங்க, அத்லட் கேர்ள்ஸ் எல்லாம்.
அதை நான் சொல்லிடுவாரு, எனக்கு முன்னாடி இவர் முந்திட்டாரு. கிட்டத்தட்ட அதில் எத்தனை பேர் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காரு, ஜூனியரு சீனியரு
இவங்க தான் எல்லாமே. ஆமா
இந்த மாதிரி ஈடிச்சன் விளையாடுவோம். இந்த மாதிரி போட்டு ஒன்று.
எல்லாருமே கனெக்ட் பண்ணனால அது சத்துமாவு எங்க நமக்கு இலவசமாக வந்துடும்.
ஆமா, அது பிரச்சனை இல்லை.
சூர்யானா அது சத்துமாவு வந்துடும்.
இந்த பக்கம்
ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரே கிளாஸ்மேட் நாங்களாம்.
கிளாஸ்மேட்
அந்த அந்த பில்டிங்ல அந்த பில்டிங்ல சொல்லுங்கடா. அந்த பில்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓடுல தான் வச்சிருந்துச்சு.
ஆமா,
மழை வந்தா ஒழுகும், எல்லாம் வந்து ஒரே இடத்துல அடையிற மாதிரி நடந்துக்குவோம். இது ஏதோ
ஷிஃப்ட் வாங்க.
அண்டர் கிரவுண்ட்ல
ஸ்டோர் ரூம் தான், ஏதோ இருக்குல்லடா.
இது வந்து
வச்சிருக்கிறாங்க பைப்பு.
இது வந்து
எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த ரூம்ல,
திருடி திருடி வித்துட்டாங்க.
புது மாடலு.
எக்யூப்மெண்ட்ஸு.
அண்டர் கிரவுண்ட்ல பைப் வச்சிருக்கிறாங்க நல்லா அருமையா.
பைப் வந்து இங்கே தான் இருக்கும். ஓப்பன் பண்ணால் தண்ணி வரும். பார்த்துங்க, மழை வந்து அப்படியே கரெக்ட்.
அது வந்து மழைநீர் சேமிப்பு.
இதுதான் நான் சொல்ல வந்தேன்.
மழை நீர் அடியில வச்சிருக்கிறாங்க திருடுறதுக்கு.
மழை வந்து அப்படியே
இது வந்து ஸ்டோர் ரூமா இருந்துச்சு.
ஆமா, பாம்பு பல்லி எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு.
போலி
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோர் ரூமு திறக்கிற வழி இல்லை, உள்ள தாப்பால் போட்டு மூடிட்டாங்களா இருக்குது.
திறக்க முடியாது.
எப்படி திறக்கிறது? பூட்டு இல்லடா.
ஏன்னா திருடிட்டு போயிட்டா யாராச்சும் வாங்கிடுவாங்க.
சரி விடு.
பாத்தியா, இவர் தான் மெம்பர் பாரு எப்படி யோசிக்கிறேன்னு.
இதெல்லாம் பாக்குறப்போ இங்கெல்லாம் உட்காந்துட்டு படிக்க சொன்னா படிக்க மாட்டோம், வெட்டிக்கிளி விட்டு விளையாண்டுருப்போம். நல்லா இருக்கும் அதெல்லாம்.
எங்க எல்லாருக்கும் மேக்ஸிமம் வந்து நாங்கள் எங்க உட்காந்து படிச்சோம்னு சொல்லி நாங்கள் காமிக்கிறோம். பில்டிங்ல அதிகமாக உட்காந்து படிச்சது கிடையாது, நாங்கள் காமிக்கிறோம்.
ஏன்னா நாங்கள் படிச்சு பாதி வந்தது ஒன்பதாவது வந்ததுக்கு அப்புறம் தான், நைன்த்து கிளாஸ்க்கு அப்புறம் தான் அந்த கட்டடமே கட்டினாங்க.
பில்டிங்லாம் வந்துச்சு.
பில்டிங் கட்டி.
இல்லை, அதுக்கப்புறம் தான் புக்கே நாங்கள் கையில் எடுத்தோம். அது வரைக்கும் ஃப்ரீ பாஸு.
இல்ல இல்ல ஃப்ரீ பாஸ்னு இல்லை, அப்பதான் எங்களுக்கு வந்து பில்டிங்கே கட்டி கொடுத்தாங்க.
இது எலிமெண்ட்ரி ஸ்கூலு.
அது வரைக்கும் ஜாலியாக இந்த மாதிரி மண்ணில் உட்காந்துட்டு அந்த பக்கம் மரம் இருக்கு, அதெல்லாம் கடைசியில் காட்டுறேன் வாங்க.
இந்த கேம் ஆடுவோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா, இதெல்லாம் வந்து இந்த குச்சி எடுத்துக்குவோம். குச்சி எடுத்துட்டு ஆடணும்னா ஆட்டோ
அந்த இது
இந்த வளைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த குச்சை எடுத்துட்டு இங்கே பாருங்க, வாடா சண்டைக்கு வாடா.
எங்கே காணும், வெறும் குச்சி காணும், நான் தேடிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். எடுத்துட்டு இது ஒன்றையும் காணோம், மாட்டவே மாட்டேங்குது.
கொஞ்சம் பேச இருந்துக்கிறாங்க, மாட்ட மாட்டேங்குது.
இதெல்லாம் வச்சு இது யார் ஃபர்ஸ்ட் உடையுதோ அவங்க வின்னர்.
இதே மாதிரி இதே மாதிரி தான் கட்சியில ரெண்டு பேரும் போடுவாங்க கையில.
இருக்குதோ அவங்க வின்னர். இது வந்து தவறு, தவறான கருத்து.
இந்த மாதிரி இல்லை,
இங்க பழகின பழகம் தான் கடைசி வரைக்கும் வருது கட்சண்டை.
இது எலிமெண்ட்ரி ஸ்கூலு. இது வந்து பலவுடு இல்லை, நாங்கள் அந்த பக்கம் போகிறதுக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க.
இதுதான்
ஏன்னா பூரா ஸ்மார்ட் கிளாஸ் பண்ணிட்டாங்க.
பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஆமா,
அங்கே லேப்டாப்லாம் இருக்க மாட்டேங்குது.
அங்கதான் அந்த பக்கம் ஒரு மூணு ஜன்னல் இருக்குல்ல, அது வந்து ஃபிஃப்த்து. இந்த பக்கம் ஒரு மூணு ஜன்னல் ஹெச்எம் ரூம்.
வினோத்லாம் இந்த ஸ்கூல்ல டான்ஸ் ஆடினானே ஒரு டான்ஸ் வர்றான் வர்றான் பூச்சாண்டி, அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பாட்டுல டான்ஸ் ஆடினாங்க.
பயங்கரமா நைன்டிஸ் கிட்ஸ்
டான்ஸ் இல்லை, மேலே உட்காந்துட்டேன் இப்படி இப்படி அது ஒரு டான்ஸ்.
அதுதான் டான்ஸு.
இல்ல, நைன்டி நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும் அந்த சாங், நல்லா இருக்கும்.
அந்த பாட்டு நீங்க போய் பாருங்க, அந்த பாட்டை பாருங்க மறக்காம.
நைன்டிஸ் கிட்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க அந்த பாட்டுக்கு.
அது ஒரே டான்ஸ் தான்,
அந்த டான்ஸ் நீ தான்
கடைசி வரைக்கும் இந்த டான்ஸ் தான், இந்த டான்ஸ் தான்.
சிக்கு புக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா, மங்கு சிக்கு மங்கு சிக்கு பாப்பா.
அந்த பாட்டி வந்து ஆடினா
டான்ஸ் ஆடி இருக்கிறாடா.
நானும் எல்லா பாட்டு நிறைய பாட்டு ஆடி இருக்கேன்.
சூர்யா வந்து அவங்க மாமா பொண்ணு கூட அவங்க மாமா பொண்ணு கூட விளையாந்துருக்கிறான்.
மாமா பொண்ணு இல்ல,
அவன் மாமா பொண்ணு கூட விளையாடுறது வேற, இது வந்து டான்ஸ்.
அது அஞ்சாவது என்ன டான்ஸ் ஆடின சொல்லு, என்ன டான்ஸ்?
மாமா பொண்ணும் இல்ல, கீமா பொண்ணும் இல்ல, அது வந்து பெரியப்பா பொண்ணு
காக்கே இல்ல சீமையில அந்த பாட்டு இவரோட இன்னொரு சைஸ் ஜாஸ்தியான ஆளு, நல்ல ஆட்டம்.
இல்ல. அதுல தையா அந்த அந்த டைம்ல
பாட்டு கால் சுத்தாரு.
இது என்ன பேண்ட்?
தக்க தைய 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 அது
இது என்ன பேண்ட் சைஸ்? அவர் போட்டாலே ஒரு சைஸ் பேண்ட் இத்தா சோடு இருக்கு.
காலு இங்கெல்லாம் கரெக்டா இருக்கு, இப்ப இவ்வளவு பெருசு இருக்குது.
அவர் ரஜினி ரஜினி பேண்ட் போட்டார். அப்போ அந்த பக்கம் போலாம்டா.
பெல்ஸ்.
அதுல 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 மரத்தை சுத்தி வந்துடலாம்.
அப்பெல்லாம் அதுதான் ஃபேமஸ். சரி வாங்க அந்த பக்கம் போலாம்.
இது வந்து எங்க கிரவுண்டை காமிக்கிறேன் வாங்க. பெரிய கிரவுண்ட் உண்மையாலுமே.
ஆமா சரியான கிரவுண்டு.
ஏன்னா வந்து நாங்கள் எல்லாமே வந்து
நாங்களாம் விளையாடுற பசங்களா, அஞ்சு ரவுண்ட் ஓட சொல்லுவாங்க. நான் ஓடிடுவேன், வினோத்து இவங்களாம் ஓட மாட்டானுங்க, ஏமாத்திடுவானுங்க.
ஆமா ஓடு வராமா ஓடு ஓடுன்னு
ஸ்போர்ட்ஸ் பர்சன். நாங்கள் எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கோம். State level, national level, all India level.
சும்மா சும்மா சொல்றதுதான்.
இது வந்து நண்பர்களே, இது உண்மை.
அது ஆடின விளையாட்டு தப்பாடிட்டா பால் பேட் பண்ணிட்டு பாலிடிக்ஸ் ஆகாது. அந்த கேம்
பாலிடிக்ஸ் இது வந்து அவர் தனிப்பட்ட கருத்து நண்பர்களே. ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால தான் டீசென்ட்டு அந்த டிசிப்ளின்ங்கிறது என்னங்கிறத நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
அப்படின்னு.
இவ்வளவு நேரம் ஒண்ணுக்கு போற மாதிரி பேசிட்டு இப்ப மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகிறாம செருப்பு பிஞ்சிரும்.
நாங்களாம் ஞாயிற்றுக்கிழமை விளையாடணும்னா தண்ணி கிடைக்காது எங்களுக்கு இந்த ஸ்கூல்ல. தண்ணி வந்து ஏதாவது எலி செத்து கிடக்கு. இப்போ ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எட்டி பார்த்தா பள்ளி நீச்சல் அடிச்சுட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
போட்டிக்குள்ள
அதனால வந்து இந்த வீட்டுக்கார அக்காங்கெல்லாம் எங்களுக்கு குடம் கொடுப்பாங்க, குடத்துல தண்ணி தான் கொடுப்போம். அவங்க கொடுப்பாங்க.
அது அப்போ. ஆனா இப்பெல்லாம் வந்து பியூரிஃபையர்லாம் போட்டு பக்காவா இருக்குது.
இப்போ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டாங்க.
நான் வந்து எஸ்எம்சியில் இருக்கிறேன், அதனால் ஸ்கூல் விட்டு விட்டுருக்கேன்.
இல்லை காலம் வளர வளர, காலம் போக
நாங்கெல்லாம்
அது ஏன்னா உண்மை சொல்லுவேன் நானு.
போக வளருச்சு.
இல்ல நாங்கெல்லாம் இருக்கும்போது இந்த கம்பி ஒண்ணும் இல்லை கிடையாது. இப்பெல்லாம் இவ்வளவு பேர் கட்டி வச்சிருக்கிறாங்க.
பாத்ரூமுக்கே இது போட்டு வச்சிருக்காங்கன்னு பாத்துக்கோங்களேன்.
இதெல்லாம் வந்து இந்த புல்லப்ஸ் எல்லாம் எடுக்கணும்.
ஆ
டென்த்து படிக்கும் போதே வந்து
வெங்கடேஷ் கிட்டத்தட்ட ஐநூறு இருப்பான்.
சேலஞ்சு போட்டுக்கலாமா?
டென்த்து ப டென்த்து படிக்கும் போதே இருந்து ரெகுலராக இந்த புல்லப்ஸ் எல்லாம் எடுப்பேன் நான்.
சேலஞ்சு
ரெகுலராக இதில் தான். ஏன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கிறனால எங்களுக்கு வந்து அதெல்லாம் அசால்ட் எடுக்கிறது. சூர்யா வந்து
ரெண்டு இரநூறு
ஒரு இது இது போய் தினம் ஒரு ஒரு இருபத்தஞ்சு இந்த மாதிரி நான் எடுப்பேன். உண்மையை சொல்கிறேன், உண்மையை ஷேர் பண்ணிக்கிறேன். இவர் வந்து இரநூறு எடுக்கிறாராமா பாருங்க, ஆம்ஸ் பார்த்துக்குங்க.
காலையில டிவிக்கு வந்துட்டு இருக்கிறேன் நினைக்கிறேன்.
இல்ல நாங்க ஆறாவது படிச்சது எங்கன்னா இந்த பில்டிங் இப்போ கட்டிட்டாங்க, இங்க ஓடு தான் இருக்கும். இங்க வந்து சைக்கிள் நிறுத்துறதுக்கு வந்து அந்த ஸ்டாண்டு போட்டிருப்பாங்க. சைக்கிள் எல்லாம் ஒரு ஓரமா அங்க தள்ளி நிப்பாட்டிட்டு இங்கே தான் உட்காந்து படிச்சோம் நாங்க ஆறாவது. மேக்ஸிமம் மரத்துக்கடியில தான்.
அது அது என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த குண்டு போட்டிருப்பாங்க, கலர் குண்டு. ஒரு சைக்கிள் போட்டுச்சுன்னா அந்த சைக்கிள் முடிஞ்சுது, பூரா குண்டையும் திருடிட்டு போய் இவன் சைக்கிள் வீட்டில் போட்டுக்கிறது.
அந்த சக்கரத்துக்கு போடுவாங்கல்ல வீலு.
வீல்ல வீல்ல பலாயில் இருக்கும்ல அந்த கலர் குண்டு அது
கலர் குண்டு, அப்புறம் அந்த கிரிப்பு பிரேக் கிரிப்பு போடுவாங்க, அது ஒண்ணும் இருக்காது.
இல்ல அந்த அளவுக்கு
அடுத்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்படியே ஜொலிச்சுட்டு வருவா அப்படி சைக்கிள்ல வாங்கினாங்களாங்க இவங்க.
இல்ல அந்த அளவுக்கு சைக்கிள் இருந்துச்சு. இங்க ஒரு முந்நூறு நானூறு சைக்கிள் நிற்கும். இப்பெல்லாம் வந்து
ஸ்ட்ரென்த்தே வந்து ஏழ்நூறு. நாங்கள் படிக்கும்போது ஏழ்நூறு பேர் எட்நூறு பேர் படிச்சாங்க.
ஏழ்நூறு பேர்ல கம்மி, ஜாஸ்தியா இருந்திருக்கு.
இல்லை, நாங்கள் படிக்கும் போது இருந்துச்சு எழுநூறு இருந்துச்சு,
ஏழ்நூறு இருக்கும்.
ஏழ்நூறுக்கு ஜாஸ்தியா தான் இருக்கும். ஏழ்நூறு பேர் இந்த கிரவுண்ட் ஃபுல்லா நிப்பாங்க.
இப்போ வந்து இரநூத்தம்பது பேர் தான் இருக்கிறாங்க.
இப்போ
முந்நூற்றம்பது முந்நூற்றி அப்படியே பாதி
முந்நூற்றம்பது ஸ்ட்ரென்த்தே முந்நூற்றம்பது ஆயிடுச்சு.
எல்லாமே
ஆயிடுச்சு.
என்ன வந்து சேர்ந்து படிங்க நம்ம பள்ளிக்கூடத்துல.
ஆமாம், எல்லாம்
ஆமா, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது.
எல்லாம் பிரைவேட் ஸ்கூலுக்கு போறீங்க ஓகே, ஆனா கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குன்னு கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க.
எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலுக்கே போகிறாங்க.
சூர்யா வந்து ஒரு சோசியல் மெசேஜ் சொல்கிறான்,
இப்போ இல்லை இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஆறாவதுலேருந்து படி ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்தா செவன் பாயிண்ட் சிக்ஸ்
அதுக்குன்னு இல்லை, நாங்க படிச்சதை நாங்க விட்டு கொடுக்க முடியுமா?
seven point five.
seven point five வந்து Doctor, நீட்டு நீட் எழுதி போய்க்கலாம்,
seven point five எல்லாத்துக்குமே யூஸ் அது உண்மையாலுமே.
ம்
ஜேஇஎல்ல போ போய்க்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் படிக்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா படிக்கிற பசங்க வந்து பிரைவேட் ஸ்கூலில் மட்டும் தான் படிப்பாங்கன்னு இல்லை, எங்கே விட்டாலும் படிப்பாங்க. அதனால இங்கே வந்து சேர்ந்து படிங்க தயவு செய்து.
ஆமாங்க, ஆனால் நாங்களாம் படித்தோம்,
கரெக்டு செவன் பாயிண்ட் ஃபைவ்
படிச்சா இவங்க இவங்கெல்லாம் படிச்சவங்க தான்.
உண்மையாக நாங்களாம் படித்து கிளாஸில் ஃபஸ்ட் மார்க் எடுத்தோம்.
நாங்களாம் படித்தோம் உண்மையாலுமே. நான் ஐபிஎஸ் அவன் ஐஏஎஸ்.
ஆமா
இது வந்து தவறு.
ஏன் மீதி யாரையும் படிக்க கூட மாட்டானுங்க.
நாங்கள் உங்களை ஏமாற்ற விரும்பல
ரெண்டு பேருமே சரியான திருடன் கூட்டம்.
ஆமா,
இல்லை இல்லை நான்
வியூஎஸ், நான் உங்களை ஏமாற்ற விரும்பல. உண்மையாக வந்து ஒரு ஆவரேஜாக படிப்போம், படித்து ஒரு நல்ல நல்ல ஃபீல்டில் இருக்கிறோம். அது வந்து தவறான கருத்து கிடையாது.
இவன் வினோத்தில் படிச்சுட்டு வந்துடுவான்.
அது பிரச்சனை இல்லை. அவன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே படிக்கிற கேஸ்,
ஆமா, படிச்சுட்டு வந்துருவேன்.
ஆமாம் ஆமாம், இவர் வந்து படிக்காதவே கேஸ்,
இவன் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே படி படிக்கிற கேஸ்.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரு லீவ் போட்டு படிப்பாரு. எக்ஸாமுக்கே வராம லீவ் போட்டு படிப்பாரு அவரு.
எக்ஸாம் அன்னைக்கே இந்த அன்னைக்கு இந்த எக்ஸாம்னு தெரியாது, வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாரு, எதுக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு ஒரு
அப்படி இல்லை.
ஆனா பாஸ் பண்ணிடுவாரு.
பாஸ்.
வந்து முன்னாடி ஃபுல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் போக மாட்டேன்.
இல்லை, அது முன்னாடி கொஞ்சம் நீட்டிட்டு இருக்குது, அது பிரிக்கிற முடியாது.
இந்த மரமெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கும் குறைஞ்சது.
எல்லாருக்கும் ஸ்கூல்ல காதல் கலை இருக்கு,
கலை,
காதல் கலை.
காதல் கதை.
அது ஒரு கலை தான், ஒரு கலை தான், அது எல்லாருக்கும் வராது.
அது காதல்ங்கிறது கலை தான். மேட்ச் பண்ணிக்கணும், அப்படியே அப்படியே மேட்ச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
சூர்யாவுக்கு வந்து நல்லாவே வரும்.
அப்பெல்லாம் நான் வந்து ஒரு காதல் மன்னனா இருந்தேன். இப்போ வந்து இப்போ இருக்கிற அதுதான் அவங்க பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இருந்தாலும் அந்த டைம் பிரைம் டைம் என்னோட ஸ்கூல்லாம் சரியான இது.
மெயினாக இங்கே தான் படித்தோம்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி குறைஞ்சது இருபதாச்சும் இருபது முப்பது போடுவோம். இப்போ எங்க நம்மளோட வாரி தூக்க முடியும்.
இப்போ இருபது முப்பது இட்லி புரோட்டா தோசை அந்த மாதிரி போயிட்டு இருக்குது.
அதிகமாயிருச்சு. அது இல்லாம இந்த புளியங்கொட்டை இருக்குங்கள, புளியங்கொட்டையை வச்சு அந்த புளியங்கொட்டை இல்லை ரப்பரு ரப்பர் வச்சு இப்படி
புஷ்அப்லாம் ஒரு அட்டம் ஐம்பது அடிப்போம்.
அது புளியங்கொட்டை இல்லையே, வேப்பங்கொட்டை.
ரப்பர் வச்சு வேப்ப கொட்டை ரப்பர் வச்சு அடிப்போம்.
வேப்பங்கொட்டை, சாரி மனுஷங்க வேப்பங்கொட்டை ரப்பர் வச்சு இப்படி செமண்ட் அடிச்சோம்னு வைங்களேன், அவங்க இப்படிங்கும் போது நம்மளுக்கு அப்படியே சொர்க்கமா இருக்கு.
சமந்து
இங்க
இது பண்ணுவோம்ல, இல்லை வேப்ப கொட்டையை கையில வச்சு அடிச்சுட்டு சுத்துவோம்ல, இப்படி சுத்தி ரத்தம் வரும், அதை பார்த்து ஒரு
ஆமா அது அது
சரி சுத்தி பார்க்கலாம், உனக்கு
சந்தோஷம்.
ஆ
சுத்தலாமா?
ஆஹா இல்லை வேண்டாம், ரத்த காயமாது வேண்டாம்.
நான் சுத்துறேன்,
வெயிலோடு விளையாடி அது.
அடி
அதெல்லாம் வேண்டாம்.
இங்க என்னாச்சு இங்க என்னாச்சு தெரியுமா? இங்கதான் கிளாஸ் நடக்கும் ஃபர்ஸ்ட்லாம்.
ஆ
அங்க பேசிட்டே இருந்தா ஒரு பையன்
இங்கே தான் போர்டு, இந்த முட்டு கொடுக்குறது தான் போர்டு, முட்டு கொடுக்குறது.
போர்டு இதுதான். ஆமா அந்த ஸ்டாண்ட் போர்டு கரெக்ட்.
பேசிட்டே இருந்தா ஒரு பையன் கூப்பிட்டாங்க டீச்சர். அந்த டீச்சர் சரியான சாமி வந்தான், அங்கிருந்து வந்தான்.
ஆ
வந்து இங்க நின்றுட்டு இருந்தா. அங்க டீச்சர் அங்க நின்று இருக்கிறான், இங்க நின்னா என்னடா என்னமோ பண்ணிட்டு இருக்கிறானேன்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்குது பாவம்.
தொற தொறன்னு
உண்மையாவே சங்கடமாயிருச்சு.
பயம்.
ஆமா சரியான பையன் அந்த டீச்சர் பார்த்தா.
இப்பதான்டா இப்பதான்டா சத்தியமா ஞாபகம் வருது. அந்த புளிய மரம் இருக்கும்ல, அது ஒரு விளையாட்டு.
ஆமா
இப்படி இறக்கமா இருக்கு, ஏரி மாதிரி ஏரி மாதிரி இறக்கமா இருக்கும். குச்சி எடுத்து வாய்க்கால் நின்னுக்கிறது, யாரு கீழே வரைக்கும் போதும் அவங்க வின்னரு. எங்க இதுல செல்வகுமார்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் வின்னர் எப்பவுமே. செல்வகுமார் தான் வின்னர் எங்க இதுல.
இல்ல எனக்கு மறந்துருச்சு.
அது வந்து ஆறாவது ஏழாவது அந்த இது அது எப்படின்னா இன்டர்வல் இன்டர்வல் விடுவாங்க.
அப்போல்லாம் வந்து இங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே கிடையாது.
இப்ப இருக்குது.
அதனால வந்து வெளியே தான் ஃபுல்லாக.
ஏன்னா நாங்க கொஞ்சம் பழைய காலத்துல படிச்சோம், அந்த காலத்துல படிச்சோம்.
அந்த காலத்துல
பன்னெண்டா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தான். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வாய்க்கால் படிச்சிருப்பாங்க. ஆறாவதுனா ஆறாவது இங்கே மட்டும் தான் போகணும். பன்னெண்டாவது கீழே வரைக்கும் போகணும். சூப்பராக இருக்கும். ஆனால் விளையாட்டு.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
அப்புறம் அந்த கல்லில் சருக்கம்பரம் போடுவாங்க. நல்லா சறுக்கி விட்டு பூரா தையல் போட்டு
ஓட்டையா டவுசர்லாம் ஓட்டையாக தான் வீட்டுக்கு போகணும்.
பூரா தையல் போட்டு தான் போகணும்.
போனா அந்த ஓட்டையில ஒரு பத்து போடுவாங்க, நல்லா
இல்லை எடுத்துட்டாங்க.
இப்போ நம்ம எத்தனாவது வரைக்கும் டவுசர் போட்டு படித்தோம்?
இருக்கு அதெல்லாம்.
அஞ்சு அஞ்சாவது
அஞ்சாவது வரைக்கும் டவுசர். அதுக்கப்புறம் பேண்ட் கொடுத்தா
இல்ல
ஆறாவதுல காக்கி பேண்டு சும்மா கொலாயி.
உற்சாகம் தான்.
ஐயோ சாமி,
இப்பெல்லாம் கரெக்டாக ஸ்டிச்சிங்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க.
அவங்களாம் பலூன் ஃபிட்.
இப்பெல்லாம் நிறைய ஃபேஷன் ஃபேஷன் வந்துருக்கு, டிசைன் டிசைன் வந்து
அப்பெல்லாம் இப்பெல்லாம் பென்சில் ஃபிட் தான் போடுறாங்க இது வரைக்கும். நாம வந்து இவ்வளவு தொங்கும்
இப்பெல்லாம் என்ன சொல்றீங்க? அப்பெல்லாம் இந்த அடியில வந்து அந்த வலை வைப்பாங்க,
ஜிப்பு,
வலையில ஜிப்பு கேயாம இருக்க வச்சாவே அடி பாட்டை கிளம்பும்.
ஜிப்பு வைப்பாங்க, அடி பட்டாசு விழுகு
அந்த ஜிப்பெல்லாம் வந்து
அந்த டைம்ல பாக்கெட்ல வந்து சீப் வச்சுக்கிறது, கர்ச்சீப் வச்சுக்கிறது, இந்த பெல் பாட்டம்ல வந்து அந்த ஜிப் வச்சுக்கலாம் ரவுடிஸ் அவங்களாம்.
சீப்பு இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருக்கக்கூடாது,
அப்பவே பின்னாடி
அப்புறம் கையில பேண்டு,
குழந்தை வருது.
அந்த டைமண்ட் வைப்பாங்களே, அது ஒரு ரவுடி தான்.
நான் என்ன பண்ணா அந்த ஒரு ஒரு பல்லா புடுங்கிட்டு புடுங்கி போட்டு போட்டு வந்த பேண்டை பீடி சார் அடிச்ச அடியில.
boot cut boot cut pant
புட்கட்.
அப்புறம் கையில ரப்பர்ல போட்டுக்கலாம். அதெல்லாம் எதுவுமே போட முடியாது.
ஐயோ,
போட்டால் அப்படியே ரப்பர்ல சத்துன்னு இழுத்து விடுவாங்க. அப்படியே அடி
காதில வந்து கம்மல் குத்துனீங்கன்னா
இப்பெல்லாம் அப்படி இல்லை,
அட்டையா இருக்கு.
பிச்சை எடுத்துருவாங்க, ரத்தம் தான் வருது அந்த அளவுக்கு. அப்போ
இப்பெல்லாம் அப்படி இல்லை, எல்லாம் மாறி போச்சு.
இப்பெல்லாம் ஃபோன் கொண்டு வரலாம், படம் பார்க்கலாம், இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் கூட செல்ஃபி எடுக்கலாம், எல்லாமே
ஆமா, அப்பெல்லாம் இப்ப ப்ரேயரும் நடக்குதுல்ல.
எல்லாத்துலேயும் பண்ணல.
ப்ரேயர்லும் நடக்குது. ஆனால் யாரும் போறது இல்லை.
அப்பெல்லாம் ப்ரேயர் முக்கால் மணி நேரம் நடக்கும்.
ப்ரேயர்லும் நடக்குது, யாரும் போறது இல்லை.
ம்,
அப்பவே போக மாட்டோம். ஐயோ மயக்கம் வருது அப்படின்னு படுத்துக்க வேண்டியதா.
ஒரு ஒரு ரூமுக்கு பசங்களை அனுப்புவாங்க, யாராவது உள்ள இருக்கிறானான்னு பாக்குறதுக்கு உள்ள அனுப்பி விடுவாங்க பசங்களை.
யாரும் ஒரு டைம் மயக்கம் போட்டு போகிறது.
இப்பெல்லாம் அப்படி இல்லை.
இதே அப்போ இங்கே தான் நம்ம வாலிபாலு, பால் பேட்மிண்டனு, அத்லெட்டு எல்லாமே நடக்கு.
வாலிபால்
ஆனால் இப்போ நடக்கிறது இல்லை.
இப்போ கிரவுண்ட் இல்லை,
வந்து
நம்ம சார் இருந்தாரு, சார் இருக்கிற வரைக்கும் வாங்க அங்கே போலாம் வாங்க.
அது வரைக்கும் நல்லா இருந்துச்சு.
அப்படியே
எங்க ஸ்கூல்ல வந்து அத்லெட் பொண்ணுங்க நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருமே வந்து அச்சீவ் பண்ணுவாங்க நேஷனல் லெவல்ல.
நல்லா ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது எங்க ஸ்கூலு.
எங்களுக்கு நாங்க என்ன சாப்பிடுவோம்.
ஆமா, அந்த அந்த காலத்துல வந்து மரத்துக்கடியில் தானே.
மரத்துக்கடியில தான் இல்ல, அது வந்து கிளாஸ் வந்து அங்க இருக்குது,
இப்பெல்லாம் வந்து டீச்சர்ஸ் கண்ணு முன்னாடி தான் உட்காந்து சாப்பிடணுமாமா.
இன்னொன்னு மறந்துட்டோம், மரத்துக்கடியில் உட்காந்து படிச்சு நாங்க சத்தியமா வேதனை தான் அனுபவிச்சோம். காக்கா வந்து அது இயற்கையா இருக்கு, சொத்து சொத்துன்னு போடு தலையில
செத்து செத்துன்னு தலையிலேயே போடு.
அதுக்கு அதுக்கு ஒரு பேட்டர்ன் வேற, one two three one two three one two three caps வேற.
போடு காக்கா பறக்கறதுக்கு. ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்களுக்கு குஜாலாயிரும். ஏன்னா அவனுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு மணி நேரம் கூட்டிட்டு போயிடுவான்.
ஆ
இதே லாங்கெல்லாம் கிடந்தாருன்னா சூர்யாலாம் குத்தாட்டு போடுவான்.
இல்ல இல்ல நான் ஒரு டைம் என்ன பண்ணேன், மேக்ஸ் வந்து டெஸ்ட் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்க சார் வந்து மேக்ஸ் டெஸ்ட் வச்சுப்பாரு. அப்போ என்னாச்சு, முதலே படிக்க மாட்டோம், சரி ஒரு பயம்தான், என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சார் ஒன்றும் சொல்ல மாட்டார் பிட் அடிச்சாலுமே, இருந்தாலும் சின்ன பயம். கையில வந்து சரி ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்கடான்னு கேட்டேன், யாருக்கிட்டே இல்லை. பார்த்தா எல்லாருமே வெறுஞ்சோறு.
சாப்பாடு எதுக்கு?
ஏன்னா வாயில போட்டு மென்ன அப்பதான் வாந்தி வரும்.
ஓ அதுக்கு எப்படி எல்லாம் யோசிக்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுடா.
ஆமா, நான் என்ன பண்ணேன், அப்புறம் என்ன பண்ணேன், வெறும் சாப்பாடு தான் இருந்துச்சு.
ம்,
வெறும் சாப்பாடு அப்படியே கையில அள்ளி வாயில போட்டு மின்னுட்டு அந்த அளவுக்கு இது வரல, கொஞ்சம் தண்ணி குடிச்சேன்.
தண்ணி ஊத்தி
தண்ணி ஊற்றிட்டு எது குடுக்குன்னு ஓடி போய் அப்படியே கிளாஸுக்கு வெளியே அப்படியே துப்பியாச்சு. துப்பிட்டு ஓடணும் உசேன் போல்ட் மாதிரி. இல்லை அவர் வேறு திருநெல்வேலிக்காரரு சாரு. இல்லை ஏய் எங்கடா ஓடுறாவ, இங்கே உள்ள இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க பசங்க, சார் இந்த மாதிரி சார் வாந்தி பண்ணிட்டு இருக்காங்க சார், பாவம் காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லி.
என்னடே
வெளியே வந்து பார்த்தா அவன் எங்கடா உசேன் போட்டு மாதிரி ஓடிட்டு இருக்கிறான், அவனுக்கு எங்க உடம்பு தெரியல.
இது இன்னொன்னு என்னன்னா, இவனுக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை வீட்டுக்கு போயிடுவான். அவங்க அப்பா அங்கிருந்து கொண்டாந்து விட்டு போட்டு திரும்ப அவர் வீட்டுக்கு போயிடுவாரு.
ஐயோ அதுவும் சொல்லையப்பா, ஒரு நாள் கூட லீவு போட விட மாட்டாங்க. நீங்க
கொண்டாந்து விட்டுருவாரு. மே மூஞ்ச மட்டும் விட்டுருங்க, ஃபுல்லாக வாங்குங்க அப்படின்றவாரு.
அதெல்லாம் அந்த காலம் அதெல்லாம். இப்பெல்லாம் வந்து பசங்க மேலே கை வச்சிங்கன்னா கேஸு அப்படிங்கிறாங்க.
நாங்கெல்லாம் வந்து இப்போ ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் முடிய மாட்டேங்குது.
நமக்கே நாலு பேர் பண்ணணுமா இருக்கு.
ஆமாம், படிக்கலாம். நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா பண்ணிக்கலாம்.
எல்லாருமே வந்து அவங்க ஸ்கூலுக்கு பண்ணணும்னு நினைப்பீங்க. எல்லாரும் நல்ல நிலைமைக்கு போய் பண்ணுங்க.